நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Central Board of Secondary Education C B S E recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. நூற்றி பதினெட்டு காலியிடத்துக்கான அசிஸ்டன்ட் போஸ்ட் வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம ஒன் பை ஒன் பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நம்ம பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ரட்டரி போஸ்ட்டில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் குரூப் ஏ போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், Assistant Secretary Academic Group A போஸ்ட்டுக்கு வந்து பதினாறு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், Assistant Secretary Skill Education Group ஏக்கு வந்து எட்டு போஸ்ட்டுக்கான வேகன்சியும், Assistant Secretary Training Group A வந்து இருபத்தி ரெண்டு போஸ்ட்டுக்கான வேகன்சியும், Accounts Officer Group A three போஸ்ட்டுக்கான வேகன்சியும், junior engineering group பிக்கு வந்து பதினேழு போஸ்ட்டுக்கான வேகன்சியும், ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸர் குரூப் சிக்கு வந்து ஏழு போஸ்ட்டுக்கான வேகன்சியும், அக்கௌண்டன்ட் குரூப் சிக்கு வந்து ஏழு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், ஜூனியர் அக்கௌண்டன்ட் குரூப் சிக்கு வந்து இருபது காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கோங்க, பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கோங்க, போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கோங்க, எம்இ எம்டெக் பிஇ பிடெக் முடிச்சிருக்கோங்க, any other graduate degree any degree முடிச்சிருக்கோங்க, இந்த மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கோங்க, இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா Assistant Secretary Administration Group A போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், Assistant Secretary Academics Skill Education Training போஸ்ட்டுக்கு எல்லாம் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், அக்கௌண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், Junior Translation Officer Group B Accountant Group C போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள அப்ளை பண்ணுற மாதிரியும், ஜூனியர் அக்கௌண்டன்ட் குரூப் சிக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் உங்களுக்கு டென் ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அதாவது இந்த வேலைவாய்ப்பு வந்து பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து தொடங்கி அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூறு வரைக்கும் பர் மந்த் மாத சம்பளம் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஏன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா S C, S T, P W D, ex serviceman, womens பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. ஜென்ரல் கேட்டகரி அதர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலை வாய்ப்பு ஏன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் நடக்கும். Written examination tier one, tier two written examination நடக்கும். அதில் பாஸ் பண்ண வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து தமிழ்நாட்டில் வந்து சென்னைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அது கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.